ஏய், ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேர் வரதுன்னா வாங்க, இல்ல அவளை பின்னாடி விட்டு நீ முன்னாடி வா.
ஏன் அவன் முன்னாடி இருந்தா என்ன?
நேத்து இப்படிதான் நீ நினைச்சு உன் தங்கச்சி முத்தம் கொடுத்துட்ட.
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்கிட்டயே சொல்றியா? அப்புறம் என்ன பைத்தியம் பைத்தியம்.
அப்புறம் என்ன, டைம் ஆயிடுச்சுன்னு வேலைக்கு எழுப்பி விட்ட.
கனவா? பைத்தியம்.
கனவுதான்.
என்னடா சொல்ற லூசு மாதிரி பண்ணாட? சரி, கனவுல கூட நான் தானே வரணும், அவ எப்படி வருவா? அவ எப்படி வருவாடா? கனவுல கூட நான் தான் வரணும். வேண்டாம். அங்க என்ன ரொம்ப நேரமா பாத்துக்கிட்டே இருக்காரு? யார் இருக்காங்கன்னு தெரியலையே.
முன்னாடி இப்படி பண்ற, பார்த்து நடக்க மாட்டியா? காலத்துக்கு காலத்துக்கு.
நம்ம மேல எவ்வளவு லவ். ச்சே, நம்ம தான் தப்பா நினைச்சிட்டோம்.
எத்தனை தடவை சொன்னாலும் கேட்க மாட்டியா? பொறுமையா நடந்து வாடா.
குட்டிமா குட்டிமா, லவ்வா? வாய் திறந்து சொல்ல மாட்டியாடா?
வாய் திறந்து சொன்னா அவன் புருஷன் அடிப்பானே.